இப்போது முதலமைச்சர் சித்தராமையாவை மூடா அப்படிங்கிற மிகப்பெரிய ஊழல் வழக்கில் அவரினுடைய பெயரையும் சேர்த்து அவரை எப்படியாவது ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கூறியும், அதன் பின்பு உச்சநீதிமன்றத்தில் அவர் மீது வழக்கு தொடர்ந்து அவர் மீது விசாரணை நடத்துவதற்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்று உச்சநீதிமன்றம் வரையிலும் தீர்ப்பளித்தது. எப்படியாவது சித்தராமையாவை கீழே இறக்க வேண்டும். தற்போது சித்தராமையா அளித்திருக்கக்கூடிய ஒரு பேட்டியில் அவர் கூறுவது என்னவென்றால்,
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். கர்நாடக மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சி ஆட்சி ஆரம்பித்ததிலிருந்து பாஜக எப்படியாவது அந்த ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என்று கருதி பல வியூகங்களையும் யுக்திகளையும் கையாண்டு வருகிறது. குறிப்பாக இப்பொழுது முதலமைச்சராக இருக்கக்கூடிய சித்தராமையா மற்றும் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய டி கே சிவகுமாருக்கு இடையே மிகப்பெரிய அளவில் மோதல் ஏற்படுத்துவதற்கு வரையிலும் பாஜக மிகப்பெரிய அளவில் பிரயத்தனம் செய்தது. ஆனால் அது எந்த விதத்திலும் நடவடிக்கை ஆகவில்லை என்று கருதிவிட்டு தற்போது புதிய புதிய விஷயங்களை கொண்டு வருகிறார்கள். நமக்கு தெரியும், நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய அமைச்சர்கள், மந்திரிகள், முதலமைச்சர் போன்றவர்களை சிபிஐ, இடி போன்றவற்றைகளை வைத்து மிகப்பெரிய அளவில் அச்சுறுத்தி அவர்களுக்கு அழுத்தம் செலுத்தி அவர்களை கைது செய்வதற்காக போலியான வழக்குகளை போட்டு அது நீதிமன்றத்திலும் அல்லாது வேறு இடங்களிலுமாக அது பெண்டிங்காக இருந்து மிகப்பெரிய அளவில் இவர்களுக்கு அந்த வழக்கை நீக்க முடியாமல் எந்த ஒரு ஆதாரத்தையும் சமர்ப்பிக்க முடியாமல் ஒட்டுமொத்தமாக திணறிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியெல்லாம் நமக்கு தெரியும். இப்போது முதலமைச்சர் சித்தராமையாவை மூடா அப்படிங்கிற மிகப்பெரிய ஊழல் வழக்கில் அவரினுடைய பெயரையும் சேர்த்து அவரை எப்படியாவது ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கூறியும், அதன் பின்பு உச்சநீதிமன்றத்தில் அவர் மீது வழக்கு தொடர்ந்து அவர் மீது விசாரணை நடத்துவதற்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்று உச்சநீதிமன்றம் வரையிலும் தீர்ப்பளித்தது. எப்படியாவது சித்தராமையாவை கீழே இறக்க வேண்டும். தற்போது சித்தராமையா அளித்திருக்கக்கூடிய ஒரு பேட்டியில் அவர் கூறுவது என்னவென்றால், நிர்மலா சீதாராமன் ஆகட்டும் அல்லது இங்கிருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி ஆகட்டும், இங்கே நடந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நடந்த ஊழல்களில் மிகப்பெரிய அளவிலான ஊழல் நடந்திருக்கிறது என்று நாட்டிற்கே தெரியும். முதலில் அவர்கள் இரண்டு பேரும் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்யட்டும், அதன் பின்பு என்னுடைய பதவியை நான் ராஜினாமா செய்கிறேன். அதோடு மட்டுமில்லாது கர்நாடகாவினுடைய மிகப்பெரிய தலைவரான ஹெச் டி குமாரசுவாமி தற்போது கேபினட் அமைச்சராக இருந்து வருகிறார். அவரும் மிகப்பெரிய அளவிலான நில ஊழல் வழக்கில் அல்லது நில மோசடி வழக்கில் அவர் மீது மிகப்பெரிய அளவிலான வழக்குகள் இருக்கின்றன. அவரும் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யட்டும், அதன் பின்பு என்னுடைய முதலமைச்சர் பதவியை நான் ராஜினாமா செய்கிறேன் என்று சித்தராமையா சவால் விடுத்திருக்கிறார்.
தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நாட்டையே உலுக்கிக் கொண்டு பல்லாயிரம் கோடிக்கணக்கான ரூபாய் தேர்தல் பத்திரங்கள் மூலமாக பாஜகவிற்கு சென்றதும், அது யார் யாரெல்லாம் எத்தனை ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள் என்று வெளியே தெரியாத அளவிற்கு மிகப்பெரிய அளவில் பிரச்சனையாகி இருந்தது. அதன் பின்பு உச்ச நீதிமன்றம் அதில் தலையிட்டு அதில் அவர்கள் கேள்வி கேட்டதற்கு பின்னர்தான் யாரெல்லாம் எத்தனை ரூபாய் என்றைக்கெல்லாம் அளித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும் விவரங்களும் உடனடியாக வெளியிட வேண்டும் என்று வங்கிகளுக்கு அளித்த பிறகு ஒவ்வொன்றாக வெளியிட்டார்கள். அதில் மிகப்பெரிய அளவிலான தேர்தல் பத்திரங்கள், ஆயிரம் ரூபாய் தேர்தல் பத்திரங்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவிலான கார்ப்பரேட் நிறுவனங்கள் பாஜகவிற்கு அளித்திருப்பதும், ஒவ்வொரு முறை சிபிஐ கைது செய்வதும், ஒவ்வொரு நபர்களையும் விடுவிக்கும் பொழுது அவர்கள் மூலமாக, அதாவது விடுவிக்கப்பட்ட நபர்கள் மூலமாக கிடைத்த பணங்களுடைய எண்ணிக்கையும் அவர்கள் விடுவிக்கப்பட்ட நாட்களை எல்லாம் பார்த்தால் மிகப்பெரிய அளவிலான ஆச்சரியங்கள் ஏற்படுத்தும் ஊழல்கள் நடந்திருக்கின்றன. அதனால்தான் சித்தராமையா கூறுகிறார், முதலில் நிதி அமைச்சரான நிர்மலா சீதாராமன், பிரதமர் நரேந்திர மோடி, ஹெச் டி குமாரசாமி ஆகியோர் ராஜினாமா செய்யட்டும் தங்களுடைய பதவியை, அதன் பின்பு நான் என்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறேன், அல்லாமல் என்னை இங்கிருந்து அசைக்க முடியாது, ஆதாரங்கள் இருந்தால் அதனை காட்டி என்னுடைய வழக்கை நிரூபியுங்கள் என்று தற்போது சித்தராமையா மோடிக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் சவால் விட்டுக் கொண்டிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.